ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். ஸோ இன்றைக்கி வந்து யாரை பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதோ எதிர்த்தாப்புல தெரிகிறாருல, ஸோ அவர் யார் அப்படின்னா நம்ம மருதமலை முருகர் கோயில் தான். ஸோ ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக நான் எக்ஸைட்டாக நான் போய்கிட்டு இருந்தேன். ஸோ இதுதான் மருதமலை கோயிலுடைய அந்த ஃபஸ்ட்டு படி, அந்த கே ஸ்டெப் ஸ்டெப் எடுத்து வைக்கிறோட ஃபஸ்ட்டு படி. ஸோ அதாவது கார் வந்து மேலே போகாதுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ பஸ்ஸில் போகிறதா இருந்தால் போய்க்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஸோ வேறு வழி இல்லை, நம்ம கார் கீழே கீழே நிப்பாட்டிட்டு ஸோ கொஞ்சம் தூரம் நடக்க ஆரம்பித்தோம். அதுக்கப்புறம் ஒரு டூ ஹண்ட்ரட் மீட்டர் நடக்க ஆரம்பிச்சு அப்புறம் ஸ்டெப்ஸ் எடுக்க ஏற ஆரம்பிச்சிட்டோம். ஸோ கிட்டத்தட்ட முந்நூறு படி கிட்டே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ நின்று நின்று போனோம். அங்கங்கே அப்படி ஒவ்வொரு ஸ்நாக்ஸாக விற்றுக்கிட்டு இருந்தாங்க, ஜூஸ் அந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தாங்க. ஸோ போகிற வழியில் ஒன்று ஒன்றா வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே நடக்க ஆரம்பிச்சாச்சு. எங்கள் வீட்டு குட்டியும் சேர்ந்து அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ நான் அப்படியே பின்னாடியே சின்ன சின்ன ஸ்டெப்ஸ் எடுத்து வச்சுட்டு அப்படியே நடந்து நானும் வந்துட்டேன். ஸோ அது அதுவும் நான் நான் போட்டு போகிற ட்ரெஸ் வந்து ரொம்ப நீளமாக இருக்கும். ஸோ அதனால் என்னை அதை தூக்கிட்டு என்னால் நடக்கவே முடியல. ஸோ நான் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணலை. ஸோ வந்து ரெயின் வரும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பெக்ட் பண்ணலை. பட் ரொம்ப ஆனால் இது என்னென்னா, நான் முருகரை பார்க்கவே முடியாது, வெளியிலேருந்து அந்த கண்ணாடியிலேருந்து பார்த்துட்டு வந்துடலாம்னு நினச்சேன். ஆனால் இன்றைக்கி வந்து நான் முருகரை ஃபுல்லாக பக்கத்தில் போய் பார்த்துட்டு வந்தேன். ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ ரிட்டன் வரும்போது ஸோ கிளைமேட்டும் நல்லா சூப்பராக இருந்துச்சு. ச சாருக்கு வந்து ஒரு கார் வேணும்னு அடம் பிடிச்சிருந்தாரு. ஸோ அவருக்கு வாங்கிட்டு ஸோ வரும்போது எங்களுக்கும் சில ஜூஸு அப்புறம் ஸ்நாக்ஸ் இது எல்லாத்தையும் வாங்கிட்டு அப்படியே சாப்பிட்டுட்டு, கார் பார்க்கிங் சுத்தமாக இல்லை. ஸோ இந்த இடத்துல பார்க் பண்ணிவிட்டு மறுபடியும் ரிட்டன் வீட்டுக்கு வந்தாச்சு. சூப்பராக இருந்துச்சு. Thank you.